அன்பர்கள் அனைவருக்கும் ஆனந்தமான ஒரு சந்திப்பிலே சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி. ஆனந்த வாழ்வு மையம் H L O happy life organisation பெருமையோடு வழங்கும் விகாரி வருஷ புத்தாண்டு நற்பலன்கள். இந்த விகாரி வருஷம் மிக யோகமாக அத்தனை பேருக்கும் இருக்கணும். நவக்கிரகங்கள் ஒரு மனுஷனுக்கு நல்லதையும் கெட்டதையும் கொடுக்கக்கூடியது. அந்த நவகிரகங்கள் இதுவரைக்கும் சில சிரமங்களை கொடுத்திருக்கலாம். இனிவரும் வாழ்க்கையில நவகிரகங்கள் நல்லதையே கொடுக்கணும். கொடுக்கக்கூடிய வரத்தை இறைவன் நமக்கு கொடுக்கணும். அது அம்பாள் பராசக்தி அபிராமி அனுகிரகம் எங்க குழந்தைங்க எல்லாருக்கும் பரிபூரணமா கிடைக்கணும்னு அந்த பராசக்தியை மனசார பிரார்த்தனை பண்ணி ஒவ்வொரு ராசிக்குரிய பலன்களையும் இந்த விகாரி வருஷத்துல இந்த தருணத்துல நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு மிரட்சியை ஏற்படுத்தக்கூடிய மிதுன ராசி அன்பர்கள், நீங்க பட்ட சோகங்கள் எண்ணற்ற சோகங்கள், சில பேருக்கு எண்ணற்ற அவமானங்கள் கூட கிடைச்சிருக்கும் சென்ற ஆண்டுகள்ல. இது வரைக்கும் சில தர்ம சங்கடங்களான சூழ்நிலைகள் எல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. இதெல்லாம் ஒரு விடை. இனிமேல் நல்ல நேரம், குட் டைம், கவலைப்படாதீங்க. இனிமேல் பாசிட்டிவ் திங்கிங் அதிகமாக வளர்த்துங்க. மனசை ரொம்ப எளிமையாக்குங்க. ஏன்னா ரொம்ப ஹார்டாக நம்ம வந்து யோசிக்கும் போது நமக்கு எல்லாமே ஒரு பெரிய விஷயமா இருக்கும். எல்லாத்தையும் ஒரு தூசா மா நினைங்க. ஒரு தூசியாக நினைச்சீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சக்சஸ் ஆயிடும். இந்த தடவை விகாரி வருஷம் மிதுன ராசிக்கு திருப்பு முனையான ஆண்டு. உங்களையும் மதிக்கக்கூடிய நேரம், உங்களுக்கும் நல்ல காலம், இதெல்லாம் இந்த ஆண்டுல உண்டு. போதும். பெரும் பகை, பெரும் பிரச்சனைகள், இதுக்கெல்லாம் ஒரு விடிவு இந்த ஆண்டுல நிச்சயமா உண்டு. கடன் தொந்தரவுகளிலிருந்து விடுதலை ஏற்படும். மருத்துவ செலவுகள் குறையும். நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சிலருக்கு வீடு வாகனங்கள் வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. வா வாகனமோ வீடோ ரெண்டுல ஒன்று தான் கிடைக்கும். அதை முயற்சி பண்ணுங்க. எது வேணுமோ அதை முடிவு பண்ணிங்க. நல்ல முன்னேற்றத்திற்கான அறிகுறிகள். புது ஆடைகள், புது ஆபரணங்கள் வாங்கி சந்தோஷமா இருக்கக்கூடிய காலத்தை நீங்க அனுபவிக்க போறீங்க. அதுவும் குறிப்பா பார்க்கும்போது அக்டோபர் மாசத்துக்கு பிறகு இன்னும் அற்புதமான யோகங்கள் கிடைக்கும். நல்ல அபிவிரதமான முன்னேற்றம், மகிழ்ச்சியான தருணங்கள் உருவாகும். சேமிப்பு உயரும்.
எல்லாத்துக்கும் என்ன பண்ணலாம், என்ன தீர்வு ஏற்படுத்தலாம், யாருக்கிட்ட எப்படி பேசலாங்கிற ஒரு புது திட்டத்தையே போட்டு செயல்படுத்துவீங்க. உங்களுக்குள்ள இருக்கிற வைராக்கியம் இப்பதான் வெளிப்படுத்தப்பட போகிற நேரம். வைராக்கியமா வெளியில வாங்க, வெற்றி உங்க பக்கம். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் புதன் பகவான் வழிபாடு அவசியம். திருவெண்காடு போங்க. திருவெண்காட்டுல போய் ஒரு புதன் கிழமையில புத பகவானை வழிபாடு பண்ணுங்க. பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும், பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்த முடியும். அதே நேரத்தில் உக்கர நரசிம்மர், இந்த இறைவனை போய் உக்கர நரசிம்மர் அப்படிங்கிற சுவாமியை போய் வழிபாடு பண்ணுங்க. இன்னும் பல முன்னேற்றங்கள் உங்களுக்கு உண்டு. ஹயக்ரீவரை போய் வழிபாடு பண்ணுங்க. மாணவ செல்வங்களை அழைச்சிட்டு போங்க. ஹயக்ரீவர் தரிசனம் ஒரு உண்மையான எதிர்காலத்தை நமக்கு கொடுக்கக்கூடிய தரிசனமாக அமையும் இந்த ஆண்டுல. விகாரி வருஷம் மிதுன ராசிக்கு எண்பது சதவீத நன்மைகளை கொடுக்க முடியும். நிச்சயமா கொடுக்கப்படும். நல்லதே நடக்கும். அமோகமா இருப்பீங்க. வாழ்க வளமுடன். அன்பர்களே, ஆனந்தமான வாழ்வு அத்தனை பேருக்கும் அமைய வேண்டும். மேற் சொன்ன பொது பலன் வந்து எல்லாருக்குமே பொருந்தக்கூடியது. ஆனா ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையுமே அவங்களுடைய சொந்த ஜாதகம் தான் பேசப்படும். நான் பொது பலனா எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு பதிவு பண்ணியிருக்கிறேன். அதுவும் அம்பாள் எனக்கு அனுகிரகம் பண்ணினதை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். இதையே உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்களை தெளிவுபடுத்தணும்னா உங்க ஜாதகத்தை நாம கணிச்சு பார்க்கணும். அப்படி கணிச்சு பார்க்கும்பொழுது தான் அந்த தசாபுத்தி, லக்னம் இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது முழுமையான நல்ல பலன்களை ஆராய முடியும். அனைவரும் ஜாதகம் வருஷத்துக்கு ஒரு தடவை பார்க்கணும். அப்பதான் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா நம்ம என்ன வழியில போறோம், என்ன செயல் செய்ய போறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சுக்கிட்டோம்னா வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றிகளை ஏற்படுத்த முடியும். உங்களுக்காக ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மதியம் இரண்டு மணியிலிருந்து ஐந்து மணி வரை, மதியம் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இரண்டு மணி முதல் ஐந்து மணி வரை தொலைபேசியில நேரடியாக உங்களை தொடர்பு கொள்ள போறோம். உங்களுக்கு ஆன்மீக சம்பந்தப்பட்ட சந்தேகங்கள் இருந்தா எனக்கு போன் அடிச்சு பேசுங்க. ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு டு அஞ்சு. ஆனா அந்த நேரத்துல நான் மிதுன ராசியில பிறந்திருக்கேங்க எப்படி இருக்கு அப்படின்னு கேட்காதீங்க. மகர ராசியில பிறந்திருக்கேன் எப்படி இருக்குன்னு கேட்காதீங்க. ஏன்னா அது ஜோதிட சம்பந்தப்பட்ட செய்தி. அதை நான் ஜாதகத்தை பார்த்தாதான் சொல்ல முடியும். பொது பலனை தான் நான் உங்களுக்காக இப்ப கொடுத்துட்டேன். தனிப்பட்ட பலன்கள் உங்களுக்கு சொல்றதா இருந்தா அந்த ஜாதகத்தை எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பி வச்சு எங்க ஸ்டாஃப் உங்களுக்கு என்ன விளக்கம் சொல்றாங்களோ அதுபடி நீங்க நடந்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஜாதகத்தை பார்க்கறேன்.
ஆனால் இது உங்களுக்காக ஆன்மீக சந்தேகங்களை கொடுக்கணும், உங்கள் ஆன்மீக சந்தேகங்களை நான் தெளிவுபடுத்தணுங்கிறதுக்காக ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மதியம் ரெண்டு டு அஞ்சு லைவ்ல உங்களை சந்திக்கிறேன். நீங்கள் எனக்கு அந்த நேரத்தில் ஃபோன் பண்ணி உங்கள் சந்தேகங்களை கேட்கலாம். நிச்சயமாக பதில் சொல்ல காத்திருக்கிறேன். நல்லதே நடக்கும். ஆனந்த வாழ்வு அத்தனை பேருக்கும் கிடைக்கணும். ஆனந்த வாழ்வு மையம் சார்பாக உங்களை சந்தோஷமாக விடைபெறுகிறேன். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். அமோகமாக இருக்கணும்.